வணக்கம் நண்பர்களே. டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியல் சாசனத்தை வடிவமைத்தவர்கள் மிக மிக முக்கியமான பங்கை வைத்தவர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்திய அரசியல் சாசனம் 7 பேர் கொண்ட குழுவால் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் பெரும்பான்மையான கேள்விகளுக்கு பதிலளித்தவர் அண்ணல் அம்பேத்கர் என்பது வரலாறு பதிவு செய்தது. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய முக்கியமாக வெளிப்படையாக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் தலித் மக்களினுடைய போராளியாக மட்டுமே அவர் சுருக்கப்பட்டு விட்டாரோ என்ற ஒரு சந்தேகம் எனக்குள் நீண்ட நாட்களாக உண்டு. முழுமையாக அம்பேத்கரை அறியாமல் இந்த வளர்ந்த ஒரு தொழில்நுட்பமும் சாதிய அடுக்குகளும் மறைந்த இந்த நவீன யுகத்தில் கூட ஒரு நாட்டின் தேசத்தினுடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கியவரை மறந்தது ஏன்? அவரை குறித்து என்ன அறிவோம்? அரசியலமைப்பின் தந்தையாக என்ன செய்தார் அவர்? சும்மா அண்ணல் அம்பேத்கர் அப்படி இப்படின்னு வார்த்தைகளில் அவரை புகழ்வதை விட அரசியலமைப்பின் தந்தையாக அவர் என்ன செய்தார் பார்ப்போம். மத சிறுபான்மையினரின் உரிமைகளை உத்தரவாதம் செய்தது, அதனை ஆட்சியாளர்கள் தங்கள் விருப்பம் போல கையாள முடியாத அளவிற்கு அடிப்படை உரிமைகள் பகுதியில் சேர்த்து உறுதி செய்யும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர். அதாவது மத மொழி சிறுபான்மையினர் உரிமைகளை காத்தார் உத்தரவாதம் அப்படிங்கிறத விட ஆட்சியாளர்கள் வந்து தங்கள் விருப்பத்திற்கு போல கையாள முடியாத அளவுக்கு அடிப்படை உரிமைகள் பகுதியில் அடிப்படை உரிமை பகுதியில் கூட சேர்த்தார். இதெல்லாம் நம்ம கொடுக்குற சலுகை அவங்க நினைச்சிடக்கூடாது, யார் பின்னால் வர அரசியல்வாதிகள் அப்படின்னு நினச்சி அவர் அடிப்படை உரிமைகளை கொண்டு சேர்த்தது எது? சிறுபான்மை இனத்தவரின் உரிமை. இப்போ அவர் மறைந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆன போதிலும் நாட்டின் வளர்ச்சி குறித்த விவாதங்களில் எல்லாம் இன்றளவும் தவிர்க்க முடியாத ஒருவராய் விளங்குகிறார் அம்பேத்கர். இன்றும் நாட்டின் வளர்ச்சி, அரசியல் சாசனம் இதெல்லாம் பேசும்போது அவருடைய பேரை தவிர்க்க முடியாது. ஓரிரு பகுதிகளில் அப்படின்னு இல்லாமல் நாடு முழுவதும் பரவலாக அதிக எண்ணிக்கையில் அவர் தான் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அவ்வளவு கொண்டாடுவதற்கான காரணம் என்ன? ஒருத்தருக்கு இவ்வளவு சிலைகள் வைக்கிறாங்க ஏன்? எல்லோரும் அறியப்பட்ட தலைவராக அவர் மாறுகிறார் ஏன்? அனைவரும் சமம் என்ற உயரிய கோட்பாடை இங்கே நீங்கள் நல்லா கவனிங்க. அனைவரும் சமம் தான் அவர் சொல்றாரு. தலித்துகள் உயர வேண்டும், தலித்துகள் இணையாக வேண்டும் அப்படின்லாம் அவர் சொல்லலை. அனைவரும் சமம். அப்போ அவர் எல்லாருக்குமான தலைவராக அறியப்படுகிறார். ரைட். இந்த இப்போ இந்த நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நைனில் இந்த கட்டுரை, இந்த காணொலி தயாராகிட்டு இருக்க நேரத்தில் நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசன புக்கை வச்சு பிரியங்கா காந்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. கடந்த ஏப்ரல் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா 18வது நாடாளுமன்ற தேர்தல். அப்போது அரசியல் சாசனத்தை கையில் வைத்துக்கொண்டு தான் நாடு முழுவதும் பரப்புரை செய்தார் ராகுல். இந்தியா கூட்டணியை சேர்த்த ராகுல் அரசியல் சாசனத்தை கையில் வைத்துக் கொண்டு தான் அவர் நாடு முழுவதும் அந்த புக்கை அப்போ அந்த அரசியலமைப்பு சாசனத்தை உயர்த்தி பிடித்தவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பொறுப்பேற்றுக் கொள்கிறாங்க அங்கே இந்த இந்தியா கூட்டணின்னு சொல்கிறவங்க. ஸோ அரசியல் சாசனத்தை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட நாடு முழுவதும் பல்வேறு அமைப்புகள் சமீப காலமாக அந்த இதை நடத்தி வராங்க. இப்போது இதில் ஒரு நல்ல ஒரு இதை கவனிங்க. நாங்கள் ஒடுக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, நீதி மறுக்கப்பட்ட மக்களின் அடையாளமாக தங்களை காட்டிக்கொண்ட தலைவர்கள் யாரும் முழுமையாக டாக்டர் அம்பேத்கரை உள்வாங்கியிருப்பார்களா என்று தெரியாது. ஆனால் முழுமையாக அந்த அம்பேத்கர் அவர்களை உள்வாங்கிய, அதை டாக்டர் அம்பேத்கர் எல்லோருக்கும் உரியவர் என்று உள்வாங்கியவர் தொல் திருமாவளவன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் தலைவர். அந்த அவர் ஒருவர் தான் எல்லோருக்கும், அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் என்று கொண்டு வந்தவர். அது எப்படி அதை சொல்லணும் இல்லையா? சும்மா நம்ம அவர் எல்லாத்துக்கும் அவ்வளோ சொன்னா அப்படி. முக்கால் நூற்றாண்டு கடந்த பிறகு அரசியல் சாசனம் எழுதப்பட்டு ஏற்றப்பட்ட முக்கால் ஆண்டு கடந்த பிறகும் அரசியலமைப்பு சாசனத்தின்படியான ஆட்சி நிலவ வேண்டும் என்றும் அதற்கு முரணாக அதனை நீர்த்து போக செய்யும் வரையில் ஒன்றிய மாநில அரசுகளினுடைய செயல்பாடுகளை கடுமையாக எதிர்ப்போம் என தொடர்ச்சியாக நாட்டின் எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பியவர்களுக்கு அதில் என்ன இருக்குது அரசியல் சாசனத்தில்? அதனால் நாம் அடைந்தது என்ன? சரி, 1946ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவராக அறிஞர் அம்பேத்கர் நியமிக்கப்பட்டார். ஊராட்சி மன்ற இப்போ ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக நியமித்தா கூட அவருக்கு அந்த பதவியை முழுமையாக அனுபவிப்பதற்கோ செயல்படுத்துவதற்கோ அதிகாரங்களை செயல்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் மிக மிக குறைவு இந்தியாவில் இன்றைக்கும் இருக்குது. ஒரு தலித் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தால் கூட எதுக்க மாட்டாங்க. ஆனால் இந்திய அரசியல் சாசனம் வரைவு குழு அப்படிங்கிறதுல தலைவராக இருந்தவர் அறிஞர் அண்ணல் அம்பேத்கர். இந்த அறிஞர் அண்ணல் ஏன் சொல்கிறோம்னா அந்த பட்டத்துக்கு உரியவர் என்பதால், அவரை புகழ்ந்து பறைசாற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல. சரி, அப்போது கல்வியும் சமூக அங்கீகாரம் பரவலாக பெற்றுள்ள இன்றைய காலத்திலேயே தான் நிலைமைனா, கல்வி மறுக்கப்பட்டதுடன் சாதிய ஏற்றத்தாழ்வுகளும் மிகுந்திருந்த அந்த காலகட்டத்தில் நாட்டையே வழி நடத்தும் அரசியலமைப்பை சாசனத்தை உருவாக்கும் அளவிற்கு தலைவராக அம்பேத்கர் தேர்ந்தெடுப்பதற்கு எந்த அளவிற்கு அவர் தன்னை தயார்படுத்தியிருக்க வேண்டும் அதை பாருங்க. அவர் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகியிருக்கணும். தன்னை அந்த அரசியல் சாசன நிர்ணய குழுவில் தலைவராகிட்டு கொள்வது ப்ரிப்பேர் ஆகியிருக்கணும். ஒன்றும் ஜாதி அடிப்படையில் கோட்டாளர் வரல. பட் அந்த வரைவு குழுவில் மொத்தம் 7 பேர் இடம்பெற்றிருந்தாலும் அம்பேத்கரை அரசியல் சாசனத்தை முழுமையாக உருவாக்கியவர் என்று அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான பகுதி. சரிங்களா? அது குறித்து பெரும்பாலான கேள்விக்கு பதிலும் விளக்கம் அளித்தவர் அப்படின்னு பதிவு செய்யப்பட்ட வரலாறு. நாடு சுதந்திரம் அடைந்த காலத்தில் தான் உலகின் பல நாடுகளும் ஆங்கிலேயருடைய ஆதிக்கத்திலிருந்து விலகி காலனி நாடு அப்படிங்கிற நிலையிலிருந்து விலகி சுதந்திர நாடுகளாக மாறிக்கொண்டிருந்தது. அன்றைய சூழலுக்கு ஏற்ப மட்டுமன்றி நல்லா பார்த்துக்கிடுங்க. அது காலனிலேருந்து காலனியத்துக்கு மாறுது. அப்போ அன்றைய சூழலுக்காக மட்டும் இல்லாமல் போதிய அளவிற்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காலத்தில் பின்னாளில் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கும் புதிய பிரச்சனைகளை, சிக்கல்களை முன் அனுமானித்து அதற்கும் ஏற்ற வகையான கூறுகளை அரசியல் சாசனத்தில் உள்ளடக்குகிறார். இதுதான் அவர் அறிஞர் என்று சொல்லப்படுவதற்கான காரணம். புரிஞ்சுக்கங்க. சரி, 10க்கும் அதிகமான நாடுகளின் அரசியல் சாசனத்திலிருந்து, 10க்கு அதிகமான நாட்டிலிருந்து அரசியல் சாசனத்திலிருந்து சிறப்பான சரத்துக்களை தேர்ந்தெடுத்த போதிலும் அந்த கூறுகளை அப்படியே பதிவு செய்து பயன்படுத்தி கொள்ளாமல் மொழி, மதம், சாதி, உணவு, உடை, நிலவியல், ஜியாகிரபிக்கல் நிலவியல் அமைப்பு, பழக்க வழக்கம் என்று பல்வேறு வேற்றுமை நிறைந்த நம் நாட்டின் தனித்தன்மை வாய்ந்த சூழலுக்கேற்ப கச்சிதமாய் கூர்தீட்டி அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப கவனமாக பாருங்கள். 10 நாடுகளில் இருக்கிற முக்கியமான சட்டங்களெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அதை எடுத்து தான் இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்படுகிறது. என்றாலும் அதை அப்படியே அமல்படுத்தி விடாமல், காரணம் அங்கிருக்கும் களச்சூழல் வேறு, அங்கிருக்கும் ஜியாகிரபிக்கல் ஜியோ பாலிட்டிக்ஸ் வேறு. அதை இப்படியே இங்கே இந்தியாவில் இது பண்ண முடியாது. ஏன்னா இத்தனை வேறுபாடுகள் இருக்குது. மூலம், மன்னிக்கணும், மொழி, மதம், சாதி, உணவு, உடை, நிலவியல் அமைப்பு, பழக்க வழக்கம். இந்த நிலவியல் அமைப்பு ரொம்ப முக்கியம். கேரளா நிலவியல் அமைப்புக்கு ஏற்ற அந்த மனநிலை அமையும். அது தனியாக ஒரு வீடியோ நம்ம இதிலே பாருங்க. இதுக்கு தகுந்த மாதிரி கச்சிதமாக கூர்த்தீட்டி சாசனம் உருவாக்கப்பட்டது. ஒன்று, மனு சாஸ்திரத்தினை அடிப்படையாக கொண்டு சாதிக்கு ஒரு நீதி, தான் சார்ந்திருக்கும் சாதிக்கேற்ற மாறுபட்ட தண்டனை என நீண்ட காலமாக ஏற்றத்தாழ்வுடன் இருந்த சமூக அநீதிகள் நிலவி வந்த நாட்டில் பாகுபாடின்றி குடிமக்கள் அனைவருக்குமான உரிமை, அடிப்படை உரிமைகளை உறுதி செய்தார். மனு சாஸ்திரத்தை தான் அடிப்படையாக வச்சிருக்கிறாங்க. சாதிக்கு ஒரு நீதி, தான் சார்ந்திருக்கும் சாதிக்கிற மாறுபட்ட தண்டனை, இப்படியெல்லாம் இருந்த காலத்தில் அதை பாகுபாடு இல்லாமல் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்தது பெரிய விஷயம். சாதியை காரணம் காட்டி பிறந்த நாள் முதலாய் அனுபவித்த வன்கொடுமைகளின் தாக்கத்தை காரணமாகவே அனைத்து வழிகளும் தீண்டாமை ஒழிக்கப்படுவதில் உறுதிப்படுத்துகிறார். அதாவது அவர் அனுபவித்தது எல்லா வழியிலும், பள்ளி, கல்வி, சமூகம், தெரு, வீடு, குடியிருக்கிற பழகுற மக்கள் எல்லாத்தையும் இவர் ஒதுக்குறப்ப தான் இதெல்லாம் களையப்பட்ட நீக்கப்பட்ட ஒரு சரிசமமான, அப்போ இது எல்லாருக்குமான சமம் தானே வருது, எல்லாருக்குமான இதாக தானே வர்றாரு. தலித்துகளுக்குன்னு ஒரு சிறப்பு சலுகை இல்லை, தலித்துகளுக்குன்று ஒரு சிறப்பு சட்டங்கள் எல்லாம் அவர் இயற்றவில்லை. அவர் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் எல்லோருக்கும் ஏற்ற மாதிரி வாழ்கிறதுக்காக அந்த தீண்டாமை ஒழிப்பில் இருக்கிற மாதிரி சட்டங்களை கட்டமைக்கிறார். இவ்வாறு தண்டனைக்குரிய குற்றமாக வரையறுக்க வழி செய்த பின்னாலும் இப்போ என்ன நடக்குது? குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகளை கலந்த வேங்கவயல் போன்ற வன்முறைகளை நாம் நிகழ்த்தியே வருகிறோம். அது ஒரு பெரிய வெட்கக்கேடு. எல்லா இடத்துலையும் அவர் பண்ணாலும் பலவாறு பாகுபடுத்தப்பட்டு சமூக அங்கீகாரம், கல்வி, பொதுப்பணி என பல்வேறு தளங்களை பெரும்பான்மை மக்கள் பிரிவினருக்கு தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் அவைகளை தகர்த்தெறியும் போட்டு சமூக பொருளாதார அரசியல் நீதி, சிந்திக்கவும் சிந்தனைகளை வெளிப்படுத்தவுமான சுதந்திரம், வாய்ப்பு மற்றும் சமூக அந்தஸ்தில் அந்த சமத்துவம், தனித மண்புடன் கூடிய சகோதரத்துவம் என்னும் தாரக மந்திரங்களை அனைவருக்கும் உத்தரவு செய்தார். இதுதான் ரொம்ப முக்கியமாக அவருடைய பணிகளில் ஒன்று. விரும்பிய மதத்தை தழுவவும் பின்பற்றவும் பரப்பவுமான உரிமையை அடிப்படை உரிமையாக வரையறுத்தவர்தான். எந்த அரசும் குறிப்பிட்ட ஒரு மதத்தினை அல்லது மத பிரிவினை பரவலாக்க அது பராமரிக்க வரி செலுத்த சொல்லி யாவரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்திருக்கப்போ அதனை அடிப்படை உரிமைகள் பகுதியில் இணைத்துள்ளதன் மூலமாக ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கார். எப்படி பாருங்க, யாரும் எந்த மதமும் பின்பற்றலாம். ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு வரி அல்லது அதாவது மதத்தை பரவலாக்க பராமரிக்க வரி அப்படின்னு சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அருமையாக வடிவமைச்சிருக்கிறார். மத மொழி சிறுபான்மையினரின் உரிமைகளை உத்தரவாதம் செய்துள்ளனர். அதனை ஆட்சியாளர்கள் தங்கள் விருப்பம் போல கையாளாத முடியாத அளவுக்கு தான் உரிமைகள் அடிப்படை உரிமைகள் பகுதியில் சேர்த்து உறுதி செய்யும் தொலைநோக்கு பார்வை கொண்டவராக இருந்துள்ளார். இது ஆட்சி ஒரு இந்த தலித் இல்லாத ஒருத்தர் வந்துட்டார், அவர் தான் இஷ்டத்துக்கு இந்த சட்டங்களை மாற்றிடலாம்னு சொல்ல முடியாத அளவுக்கு அடிப்படை உரிமைகள் இதை கை வைக்க முடியாது. ஒரு தேசத்தினுடைய குடிமகனுக்கு அடிப்படை உரிமைகளில் வந்து கை வச்சாங்கன்னா நீதிமன்றம் கேட்கும். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளுக்கு முரணான அரசு மற்றும் ஆட்சியாளர்களின் ஆணைகளை சமூக பழக்க வழக்கங்களை நேரடியாக உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்து ரத்து செய்யக்கூறும் வகையில் உரிமை கிடைக்கும். பாருங்க, இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பாரினும் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலக பொதுமறை திருக்குறள் சொல்லியிருக்குது. இடித்து சொல்வதற்கு அடித்து சொல்வதற்கு ஒரு மன்னன் ஒரு ஆள் இல்லை அப்படின்னா அவனுக்கு எதிரியே தேவையில்லை, அவனே கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அப்போதைய ஆளும் அரசுகளின் எதேச்சதிகார போக்குகளுக்கு எதிரான பேச்சுரிமை, கருத்து வெளியிடும் உரிமை உள்ளிட்டவைகளை குடிமக்களின் அடிமை உரிமையாக சொல்கிறார். கருத்து சுதந்திரம் அது இங்கு பல்வேறாக பார்க்கப்படுகிறது. அதுக்குள் நான் விரிவாக செல்ல விரும்பவில்லை. இருப்பினும் கருத்து சுதந்திரம் என்பது ஒரு பக்கம். குலத்தொழில் என்ற பெயரில் நீண்ட நெடுங்காலமாக சாதிக்கொரு வேலை நடப்பில் இருந்த நாட்டில் சட்டப்படி தடை செய்யப்படாத எந்த தொழிலையும் எவரும் செய்து கொள்ளும் உரிமையை உறுதி செய்ததன் வாயிலாக இன்று எவ்வித தடையுமின்றி நாம் விரும்பிய தொழிலை செய்வதற்கான உரிமையை அனைவரும் பெற்றுள்ளோம். இல்லை என்றால் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் வாழ்ந்த கூலி பார்த்த பெற்றோர்களுக்கு பிறந்த என் போன்றோர், அம்பேத்கர் சொல்றார், அண்ணல் சொல்றார், என் போன்றோர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தொழில் புரியும் அளவுக்கு வந்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். புரியுங்களா? கூலி தொழிலாளியோட மகன் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்காடுறார். வாழ் உரிமையும் தனிமத சுதந்திரத்தையும் உறுதி செய்ததுடன் சங்கம் அமைக்கவும் அமைப்பாய் திரள்வதற்கும் விரும்பிய இடத்தில் குடிபெயர்வதற்குமான உரிமையும் அனைவருக்கும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இடத்துல சங்கம் அமைக்கணும்னா இவங்க அமைக்கக்கூடாது, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு இவங்க நகர்ந்து போகணும் இங்கே அப்படின்னா இவங்க செய்யக்கூடாது அப்படின்னு இருந்ததெல்லாம் எல்லாருக்கும் எல்லா உரிமை இருக்குன்னு சொல்லி அந்த உரிமைகளை சமப்படுத்துகிறார். மதம், இனம், சாதி, பாலினம், வழித்தோன்றல், பிறப்பிடம், வசிக்கும் இடம் என எவ்வகையிலும் எவரும் பாகுபடுத்தப்படக்கூடாது என்பது குறிப்பாக அவர் இணைக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு மணிப்பூரில் தானே அண்ணல் அறிஞர் அம்பேத்கருடைய இந்த கூற்று, இந்த சட்ட அடிப்படை உரிமை அமைப்பு இது எதுக்காகன்னா இன்னைக்கு மணிப்பூரில் வருது, இன்னைக்கு வருது. அது அன்னைக்கே அவர் 60 வருஷத்துக்கு முன்னாடியே அது இது பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதன் காரணத்தால் அவர்களை மேம்படுத்துவதற்கான சிறப்பு சட்டங்கள், அதாவது எப்போதுமே நேர்மறை பாகுபாட்டுக்கு ஆதரவாக அனைவருக்கும் சமம்ன்ற தத்துவத்தை இணைத்தது அவர்தான். நேர்மறை பாகுபாட்டுக்கு ஆதரவாக பேசுகிறார். பெண்கள், பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் நூற்றாண்டுகளாய் ஆட்சி அதிகாரத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தனர். இதுதான் ஈவன் நீங்கள் தலித்துகள் மட்டும் அப்படின்னு இல்லை, பெண்களே வந்து தலித்துகளுக்கு ஈக்குவலாக ஒதுக்கப்பட்டு வந்த இது. அதனால தான் அவர்களை மேம்படுத்துவதற்காக சிறப்பு சட்டங்களை உருவாக்கி கொடுத்திருக்கும். அரசு பணியிடங்களிலும் பதவிகளிலும் அவர்களது பங்கேற்பினை உறுதி செய்யும் பொருட்டு சமமான வாய்ப்பினை உருவாக்கி தரும் இடஒதுக்கீடு என்னும் சிறப்பு திட்டத்தை உருவாக்கி தந்தவர் அம்பேத்கர். அவர் இடஒதுக்கீடு உருவாக்கினக்கான நோக்கம் வேறு. ஆனால் இன்றைக்கு அது பயன்பாடும் அதை பயன்படுத்தும் அரசு அதிகார மையங்களும் வேறு விதமாக பயன்படுத்துகிறார். அது வேறு வேறு வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இதே என்னோட சேனலில் இருக்கு இன்னொரு வீடியோவில். இதுவே சுதந்திர இந்தியாவில் அனைத்து சமூக பெண்களும் பட்டியலின பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்த மக்களும் அரசின் அதிகாரம் மிகுந்த பெரும் பதவிகளை வகிப்பதற்கு வித்திட்டது. இன்றைக்கி எல்லா லேடிஸ் எல்லாம் எந்த ஜாதியை சேர்ந்த லேடியாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் இருக்காங்கன்னா காரணம் அவர் போட்ட வித்து. இதன் பலனை தெரிந்து கொள்வதற்கு சுதந்திரத்திற்கு முன்னர் நிலவிய சூழலை ஒப்பிட்டு பார்த்தாலே போதும். நீங்கள் இந்த இப்போ இருக்கிற பலன் என்னங்கிறத சுதந்திரம் அடைய முன்னாடி எப்படி இருந்தோங்கிறத ஒப்பிட்டு பார்த்தா தானே இப்போ இருக்கிறது என்னன்னு தெரியும். இவ்வளவுக்கு பிறகும் நாடு சுதந்திரம் அடைந்து 7 தசாப்தங்கள், கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு கடந்தாச்சு. கடந்துவிட்டு 2018க்கு பிறகு நியமிக்கப்பட்டுள்ள 684 உயர்நீதிமன்ற பகுதிகளில் பிற்படுத்தப்பட்டோர் 82, பட்டியலினம் 21 பேர், பழங்குடியினர் 14 பேர் தான். 684இல் இது இதர 567 பேரும் முற்படுத்தப்பட்ட சமூகங்கிறது தான் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ சட்டங்கள் போட்டதுக்கப்புறம் காவல் காப்பது, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை பார்த்துக்கொள்வது, தண்டனைகள் வழங்குவது என்று மட்டும் நின்று விடாமல் நாடு ஒரு பக்கம் நல அரசாக உருவெடுக்கும் வகையிலான கூறுகளை உள்ளடக்கிய அரசியல் சாசனத்தை ஏற்ற எத்தனை பரந்த வாசிப்பும் அனுபவமும் பகுப்பாய்வு சிந்தனையும் இருந்திருக்க வேண்டும் மனிதருக்கு. யோசனை பாருங்க. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே இப்பெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் எழும், அதை நம்ம தான் பாதுகாத்து கொடுக்கணும். அதாவது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இப்போவே அந்த சட்டங்களை வடிவமைக்க வேண்டும். பல்வேறு நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்டாலும் அவை இந்தியாவுக்கு ஏற்றதாக மாற்றப்பட்டும். சட்டத்தை விட எங்கும் இங்கு எவரும் அதிகாரம் படைத்தவர் அல்ல, அனைத்தையும் விட சட்டமே வலியது. ஆட்சியாளர்களின் எதேச்சகார போக்கு இல்லாது சட்டத்தின் ஆட்சியை நடைபெறும் என்று நிலைபெற செய்தவர் அண்ணல். ஆளும் அரசுகள் தங்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப எவரையும் தண்டிக்க முடியாது எனும் அரசியலமைப்பு சாசனத்தின் படியே ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி, அதாவது அது அரசியலமைப்பு சாசனத்தின் படியான ஆட்சி தான் சட்டத்தின் ஆட்சி. எவ்வளோ நுணுக்கமான ஒரு இணைப்பு பாருங்கள். அரசாட்சிங்கிறது வந்து அவர் இஷ்டத்துக்கெல்லாம் யாரையும் வாழ வைக்கணும், இன்னார தண்டிக்கணுன்றதெல்லாம் முடியாது. வாழ வைக்கணுன்றது வேற, இப்போ யாரையும் எந்த அரசியலும் செய்கிறா. ஆனால் பாருங்கள், அந்த அரசியலமைப்பு சட்டம் இதை உறுதி செய்கிறதா தான் இருக்குது. கல்வி, சமூகம், பொருளாதாரம், சாதி, மதம், பெண்கள், குழந்தைகள், சுற்றுச்சூழல், அயலுறவு, பணம், மொழி, நீதி, ரொம்ப முக்கியம் பணம், மொழி, நீதி, அரசியல் செய்கிற சமூகத்தின் அனைத்து தளங்களிலும் அவரது பார்வை தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருந்தது. ரொம்ப முக்கியமாக அந்த வீடியோவில் இந்த இடத்துல பாருங்கள். அனைத்து அதாவது இன்றைய காலகட்டத்திற்கும் பொருந்தும் வகையில் எழுதியிருக்காங்க. இவ்வளோ தெளிவு. நான் இப்போ சொன்ன முன்னாடி சொன்ன திரும்ப ரிவைண்ட் பண்ணி கூட பாருங்கள். இந்த தளங்கள் அத்தனையிலையும் பரந்துபட்ட தனது கல்வி, அதன் தொடர்ச்சியான விசாலமான பார்வையின் வாயிலாகத்தான் இது அவர் அந்த அளவிற்கு எதிர்காலம் குறித்து அவரால் தெளிவாக கணிக்க முடிஞ்சிருக்கு. அனைத்து தரப்பினரின் சமத்துவத்திற்காகவும் சிந்தித்த அந்த தலைவரின் கருத்தியல் தெளிவின் காரணமாகவே ஒரு சாதிய வட்டத்திற்குள் மட்டும் அடைக்க முயற்சிப்பவர்களால் தலைமுறை தாண்டியும் அது இல்லாமல் போயிடும். அவர் ஒரு தலித்துப்பா, அவர் தலித்து உயர்வுக்கும் நல்லது தான்ப்பா பாடுபடுவார் அப்படின்னு நீங்கள் சொல்லி அவர் அடைக்க முடியாது. காரணம், அவர் தலித் மக்களின் மட்டுமல்ல, ஒரு அரசியல் சாசனத்தின் தொலைநோக்கு பார்வை 60 வருடங்கள் என்பது சாதாரணமல்ல. ஒரு யுகமே முடிஞ்சு போயிடும் ஒரு 100 வருஷம் வந்துச்சுன்னா. இன்னும் ஒரு 25 வருஷம் தான் இருக்குது, 100 வருஷம் நம்ம ஆகிறதுக்கு, நம்ம சுதந்திரம் அடைந்து. அப்போது இத்தனை வருஷம் அது தன்னுடைய நிலை மாற்றாமல், அவ்வப்போது சிறு சிறு மாற்றங்கள், அது காலத்துக்கு இருக்க மாற்றங்கள் மாற்றாமல் தன்னை கொண்டு வந்திருக்கிறது என்பது இந்த அண்ணலுடைய அந்த கல்வி அறிவு, பரந்த விசாலமான பார்வை மற்றும் பரந்த வாசிப்பு தன்மை தான் ரொம்ப முக்கியம். சில நாட்களுக்கு முன்னால் நவம்பர் 26ஆம் நாள் 75வது சட்ட தினம் நாடு முழுவதும் பரவலாக கொண்டாடப்பட்டது. சட்டம் எவ்வளவு சிறப்பானதாக இருந்தாலும் அதனை நடைமுறைப்படுத்தும் ஆட்சியாளர்களின் நோக்கத்திற்கு ஏற்பவே அது பயன்பாடு இருக்கும். சமத்துவ சமூகம் படைக்க வேண்டும் என்ற பெருங்கனவுடன் அனைவருக்கும் அனைத்து உரிமையும் உறுதி செய்ததுடன் ஒரு நாகரிக சமுதாயமாய் வளர்ச்சி அடைந்து நீடித்த நிலையான வளமான எதிர்காலத்தை நாடும் நாமும் அடைய விரும்பியவர். நம்மள தானே அந்த பெருங்கனவு நனவானதா? அம்மாமனிதர் பெரும்பாடுபட்டு உருவாக்கி தந்துள்ள அரசியல் சாசனம் காக்கப்படுவதிலும் அதன் நோக்கங்களை ஆளும் அரசுகள் அமல்படுத்துவதிலும் அப்படியே நடைமுறைப்படுத்தும் வகையில் நாம் தொடர்ந்து தலையீடு செய்திருந்தான் அது இருக்கிறது. இப்போ இந்த அம்பேத்கர் பற்றிய அம்பேத்கர் ஒரு பெரிய ஒரு பேரறிவு கொண்ட மனிதர், பரந்த விசாலமான மனது கொண்டவர். அவருடைய பரந்து விரிந்த அந்த அறிவு எல்லைகளை 4 எல்லைகளையும் குறிப்பிட்டு நான் முழுவதுமாக அறிந்துவிட்டேனா என்றால் இல்லை என்றுதான் நான் அடக்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இதை முழுமையாக அறிந்து மிக வலிமையாக பேசக்கூடியவர் தொல் திருமாவளவன். அம்பேத்கர் இன்று அவசியமாகிறார். அவர் தலித் போராளி மட்டுமல்ல, ஒரு பரந்து விரிந்த, திரும்ப திரும்ப சொல்கிறார், ஒரு பரந்து விரிந்த வாசிப்பும் கல்வி தகுதியும் அவரை எங்கோ கொண்டு சென்றிருக்கிறது. அவர் எல்லோருக்குமான மனிதராக எப்படி அறியப்படுகிறார் என்றால் இப்படித்தான். நாம் எதையும் பதிவு செய்ய, நம்முடைய சேனலில் பதிவு செய்யும் எதுவும் விவாதத்திற்கும் விஷய அதாவது அலசி ஆராய்வதற்கு உட்பட்டது. மாற்று கருத்துக்கள் தான் தரமாக பதிவிடுகிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.